Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். டன் டடன், இது பார்த்தீங்களா? இது என்ன தெரியுதா? பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல? குத்தாது, இந்த எட்ஜெல்லாம் கொஞ்சம் ஸ்மூத் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இது வந்து என்ன கல்லுன்னு பார்த்தீங்கன்னா அமெத்திஸ்ட். அமெத்திஸ்ட்டுங்கிறது ஒரு உபரத்தினங்களை சார்ந்தது தெரியும். நம்ம அமெத்திஸ்ட்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த அமெத்திஸ்ட் வந்து என்னென்ன கொடுக்கும் அப்படின்னா, மனத்தெளிவை கொடுக்கும், கரெக்டான முடிவை எடுக்க வைக்கும், குழப்பங்களை நீக்கும், படிப்பு, ஞாபக சக்தி அதெல்லாம் கொடுக்கும், கெட்ட பழக்க வழக்கங்களை போக்கும். இது எல்லாமே இது வந்து அமெத்திஸ்டோட நான் சொல்கிறது கொஞ்சம் சின்ன அளவு, இன்னும் நிறைய இருக்குது. சம்டைம்ஸ் பைரட்டும் அமெத்திஸ்ட்டும் சேர்ந்து போடும்போது பிஸ்னஸில் கரெக்டான டெசிஷன் எடுக்க முடியும். அந்த மாதிரிலாம் கூட நிறைய இருக்குது. நல்ல பண வரவு கொடுக்கும். பணத்தை எடுத்துகிட்டு வரக்கூடிய ஆற்றலையும் வழிகளையும் இந்த அமெத்திஸ்ட் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கும். பைரட்டும் அமெத்திஸ்டும் சேர்த்து போடும்போது. சரியா? அதை பற்றி நான் தனியாக பேசுகிறேன். இது வந்து அமெத்திஸ்ட். அமெத்திஸ்டில் இந்த வடிவத்தின் பெயர் வந்து மெர்காபா அப்படின்னு சொல்லுவாங்க. மெர்காபாங்கிறது வந்து ஒரு விதமான நட்சத்திர வடிவம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நட்சத்திர மாதிரி வடிவமைப்பில் இருக்கும், அங்கங்கே ஸ்டார்ஸ் மாதிரி. இந்த மெர்காபாங்கிறது ஒரு ஒரு கோணம். இப்போ எப்படி நம்ம அருங்கோணம் சொல்கிறோம், முக்கோணம் சொல்கிறோம், அந்த மாதிரி இந்த கோணத்தின் எத்தனை கோணம் இருக்கோ அது பேர் வந்து மெர்கபா. இந்த மெர்கபாங்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆர்கேஞ்சல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏஞ்சல்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் அது யூஸ் பண்ணுறது. நிறைய டைம் வந்து மெடிடேஷனில் அது யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி இதை வந்து சும்மா இப்படி படிக்கிறவங்க டேபிள் மேலேயோ இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு கரெக்டான மனத்தெளிவு வேணும்னா இதனோடு சேர்ந்து பைரட்டையும் வச்சுக்கணும். அப்போ பிஸ்னஸ்க்கு என்ன பண்ணால் பண வரவு வரும்னுங்கிற ஒரு தெளிவை இந்த மெர்காபா டிசைனும் இந்த அமெத்திஸ்டும் கொடுக்கும். நேச்சுரலாக பைரட்டு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். ஸோ பைரட்டையும் சேர்த்து வச்சுக்கலாம் பிஸ்னஸ் டேபிளில் நீங்கள் இருக்கும்போது. இல்லை நீங்கள் படிக்கிறீங்கன்னா வெறும்னா இதை டேபிளில் வச்சுட்டாலே போதும். பார்க்குறதுக்கு நல்லா கிறிஸ்மஸ்க்கு கட்டுற ஸ்டார் மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது அத்தனை அழகாக இருக்குது. நல்ல ஒரு வயலட்டு. நம்ம லேடிஸ்க்கெல்லாம் என்ன ஒரு பிரச்சனைனா, ஏதாவது ஒரு கலரை பார்த்த உடனே ஆஹா இந்த கலரில் ஒரு புடவை இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்லாம் கூட தோணும். எனக்கு தோணும், அதனால எல்லாருக்கும் தோணும்னு நான் சொல்கிறேன். ஏதாவது ஒரு கலர் பார்த்தேன்னா இந்த கலரில் ஒரு ட்ரெஸ் இருந்தால் அழகாக இருக்குமே, ஒரு புடவை இருந்தால் நல்லா இருக்குமே அப்படி யோசிப்பேன். அந்த மாதிரியான ஒரு அழகான அடர்த்தியான அமெத்திஸ்ட். இந்த அமெத்திஸ்ட் நல்ல ஒரு வயலட் வடிவம். இது வந்து மன தெளிவையும் போக்கும், மனத்தெளிவை கொடுக்கும், குழப்பங்களை நீக்கும், ஞாபக சக்தியை கொடுக்கும். படிக்கிறவங்க டேபிளை சும்மா வச்சுட்டா போதும். பிஸ்னஸ் பண்ணுறவங்க தெரியல, பிஸ்னஸில் ஒரே குழப்பமாக இருக்குது, டெசிஷன் மேக்கிங் கஷ்டமாக இருக்குது, முடிவெடுக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லும்போது வச்சுட்டாலே போதும், உங்களுக்கு வந்து அந்த தெளிவு கிடைச்சிரும். அமெத்திஸ்டுக்கு அதுவும் இந்த கூர் முனைகள் இருக்குல்ல, அது என்ன பண்ணணும், ஹீலிங் அப்போவே கூராக இருக்கிறது எதுவோ அதை வச்சு தான் வந்து நிறைய பிளாக்கேஜஸ், தடைகளை உடைப்போம். அப்போது இந்த கூர்முனைகள் நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் உடைச்சிரும். இன்னொன்று, இந்த கூர்மையான தன்மைக்கு ஈர்க்கும் சக்தி உண்டு. எதை ஈர்க்கும்? நல்ல விஷயங்களை ஈர்க்கும், நல்ல கதிர்வீச்சுகளை ஈர்க்கும் சக்தி உண்டு. அதனால தானே டெம்பிளும் சரி, ஏதாவது ஒரு மெடிடேட்டிவ் ஃபார்ம் போனீங்கன்னா மேலே கூராக இருக்கும் அந்த பில்டிங் எல்லாம். அப்போ அந்த மாதிரி இதில் எத்தனை கூறு முனைகள் இருக்குது. அப்போ இதில் இது ஆற்றலை எவ்வளோ அழகாக ஈர்த்து கொடுக்கும்ல, அந்த மாதிரி ஈர்த்து கொடுக்கும் ஆற்றல் கொண்டது இந்த மெர்கபா அமெத்திஸ்ட் ஸ்டோன். இதை வாங்கி வச்சாலே வீட்லேயோ படிக்கிற இடத்துலையோ பிஸ்னஸ்லேயோ உங்களுக்கு மனத்தெளிவு கொடுக்கும், நல்ல ஞாபக சக்தி இருக்கும், சூப்பரான முடிவு கரெக்டாக அனலைஸ் பண்ணி முடிவு எடுக்க முடியும். யாராவது உங்களுக்கு ஏமாத்த வந்து எங்கேயோ மனசு தட்டுதே, இல்லை இது கரெக்ட் இல்லையே அப்படின்லாம் தோணும். அதுதான் இந்த மெர்கபா டிசைனில் இருக்க அமெத்திஸ்ட் ஸ்டோன் பண்ணும்.